गिरौ मन्निवासेन रायेऽधिरूढा तदा पर्वते राजतेऽधिरूढ इति ब्रुवन् गन्धशैलाधिरूढ ஸதேவோமுதேமேஸதாஷண்முகோஸ்து.
ஓம் நமச்சிவாயம். சிவதாசன் ஜெகநாதன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய இனிய வணக்கம். நம்ம இதுவரையில் சுப்பிரமணிய புஜங்கத்தில் ஐந்து ஸ்லோகங்களை பார்த்து விட்டோம். இன்றைக்கி நம்ம ஆறாவது ஸ்லோகத்தை பார்க்க போகிறோம். இந்த ஆறாவது ஸ்லோகமும் முருகப்பெருமானுடைய பெருமைகளை அழகாக விளக்குது. நம்ம நேற்று நம்ம இதற்கு முன்னே பார்த்த ஐந்தாவது ஸ்லோகம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யதாப்தேஸ்தரங்கா லயம் யாந்தி துங்கா ததைவாபதா சந்நிதௌ சேவதாமே இதீவோர்மி பக்னிர் நிர்ணாம் தர்ச்சயந்தம் சதா பாவையே ஹுருத் சரோஜே குகந்தம் அப்படின்னு என்னுடைய இதய தாமரையிலே வாழ்கின்ற முருகப்பெருமானுடைய அருளை எண்ணி இந்த கடற்கரையிலே வந்தால் நம்முடைய துன்பங்களெல்லாம் இந்த அலைகள் வந்து வந்து கரையிலே மோதி மறைவது போல மறைந்துவிடும் அப்படின்னு அழகாக சொன்னார். இன்றைக்கி வந்து இந்த ஆ அதில் ஆ இந்த கந்தப்பெருமானை திருச்செந்தூரிலே நம்ம ஒரு குகையிலே சந்திக்கிறோம் அப்படிங்கிறாரு. இங்கே வந்து அவரை சந்திப்பது, அந்த குகையிலே சென்று அந்த சந்திப்பது எதுக்கு ஈக்குவல்னு கேட்டிங்கன்னா, நம்ம கைலாச பர்வதத்துக்கே போனதுக்கு நிரக நிகரானது அப்படிங்கிறாரு. கைலாசத்துக்கு எல்லாரும் போக முடியுமா? முடியாது. போக முடிந்தா முடியாதவர்களும் இந்த கந்தகிரி ஆகிய இந்த திருச்செந்தூரிலே வந்து வள்ளிக்குகை என்ற இடத்திலே முருகப்பெருமான் வள்ளியோடு இருக்கின்ற அந்த சிறிய ஒரு இடத்திலே போய் அவர் தரிசனம் பண்ணால் அது வந்து கைலாசத்திலே சென்று பரமேஸ்வரன் பார்வதிக்கு பக்கத்திலே முருகன் இருக்கின்ற அந்த வெள்ளி மலையை தரிசனம் செய்ததற்கு ஈடாகும் அப்படின்னு அழகாக சொல்கிறாரு. ஒரு அழகான ஸ்லோகம். இப்போ இந்த ஸ்லோகத்தை கே சொல்கிறேன் கேளுங்க. ஆறாவது ஸ்லோகம். கிரௌ மன்னிவாசே நராயே நராயேஸ்திரூடா ததா பர்வதே ராஜதே தேஸ்திரூடா இதீவப்ருவன் கந்த சைலாதிரூடா சதேவோ முதேமே சதா சண்முகோஸ்து அப்படிங்கிறத இந்த ஸ்லோகம். மறுபடியும் சொல்கிறேன். கிரௌ மன்னிவாசே நராயேஸ்திரூடா ததா பர்வதே ராஜதே தேஸ்திரூடா இதீவப்ருவன் கந்த சைலாதிரூடா சதேவே மிதேமே சதா சண்முகோஸ்து அப்படின்னு சொல்கிறார். இல்லை என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, பொருள் சொல்கிறது கேட்டிங்கன்னா, மன்னிவாசே அப்படின்னா என்னுடைய ஸ்தலமான இந்த கந்தமலையில், இது வந்து மலை கிடையாது, திருச்செந்தூர் கடற்கரை, ஆனாலும் அது மலைன்னு சொல்கிறாரு. யேநரஹா எந்த மனிதர்கள் அதிரூடகா, அதிரூடனா ஏறுறது, யாரெல்லாம் இந்த மலையில் ஏறி தரிசனம் செய்கிறார்களோ அதே அப்பொழுதே ராஜதே பர்த்தே வெள்ளி மலையான ராஜதே பர்வதேனா வெள்ளிமலை, ராஜதேனா வெள்ளிமலையான கைலாச மலை, அதிரூடகா ஏறி வாசம் செய்பவர்கள் ஆகிறார்கள். இங்கே வந்தாலே கைலாசத்துக்கு போன பலனை அடைகிறார்கள். இப்படி கூறியவன் யாருன்னு சொன்னால் இதுவெப்ருவன் யார் சொன்னார்னா கந்த சைலாதி, கந்தனின் இந்த மலையில் ரூடகா வசிப்பவன். அவன் என்றும் சதேவோ முதேமே எனக்கு என்றும் மகிழ்ச்சியையும் சதா எப்பொழுதும் சண்முகோ முருகனின் ஆறு திருமுகங்களும் கொடுக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ சொல்கிற ஒரே ஒரு விஷயம் அதுதான். இங்கே வந்து முருகப்பெருமானை தரிசனம் பண்ணால் அந்த ஸ்கந்தகிரியில் அந்த கைலாசமலையிலே சென்று பரமேஸ்வரன் பார்வதியோடும் மகாகணபதியோடும் முருகப்பெருமானை சந்தித்து அவருடைய ஆசி பெற்று இணையாகும் அப்படின்னு அதை சொல்கிறாங்க. இது வந்து இந்த ஒரு அழகான சொல்ல. இது வந்துன்னா இப்போ திருச்செந்தூர் சேத்திர ம மகிமையெல்லாம் இப்போ வந்து சொல்லிக்கிட்டே வரார் இல்லையா. முதல்ல வந்து கடற்கரையில் பற்றி ரெண்டு சொன்னார். ஒன்று கடலில் அந்த சாகரத்தை கடக்கிறத சொன்னார். ரெண்டாவதுல வந்து அலைகள் அலைகள் அடங்குவது போல் எல்லா துன்பங்களும் நோய்களும் இங்கே வந்தால் தீஞ்சிடும் அப்படின்னு சொன்னார். இப்போ இங்கே வந்து திருச்செந்தூரில் வள்ளி குகைன்னு ஒன்று இருக்குது. அது வந்து அதுக்கு பேர் கந்தமாதன பர்வதம்னு சொல்கிறாங்க. இது வந்து பர்வதம் கிடையாது, பர்வதம்னா மலை இல்லையா, திருச்செந்தூரில் மலை கிடையாது. ஆனால் இந்த வள்ளி குகையை வந்து கந்தமாதன பர்வதம் அப்படின்னு சொல் சொல்லுவாங்க. அந்த முருகன் இருக்கிற இடம் வந்து குன்றுதோறும் குடியிருக்கும் குமரவேல் இல்லையா. ஆனால் இந்த ஊரில் குன்று கிடையாது. அப்பா இவருடைய அப்பா அம்மா எங்கே இருக்காங்கன்னா மலையில் இருக்காங்க. எங்கே உலகத்திலேயே பெரிய மலையான கைலாச மலையில் இருக்காங்க. அதனால் அவர் வந்து சுவாமி இவருக்கும் அந்த மலையில் இருக்கணும் அப்படிங்கிற விருப்பம். அப்பா அம்மா எங்கள் மலையில் இருக்கிறதுனால இவருக்கும் மலையிலே இருக்கணும் விருப்பம். ஆனால் அந்த விருப்பத்தையெல்லாம் தாண்டி பக்தர்களுக்கு அனுகிரக அனுகிரகிப்பதற்காக சுரபன்பனோடு சண்டை போடுறதுக்காக திருச்செந்தூர் கடற்கரைக்கு வந்தார். வந்த இடத்துல அங்கேயே தங்கிட்டார். அங்கே வந்து இங்கே முருகனுக்கும் வள்ளிக்கும் அங்கே ஒரு சன்னதியும் இருக்குது. அது நம்ம போனால் எல்லோரும் பார்க்கணும் அந்த சன்னதி அவசியம். வள்ளி குகையை பார்ப்பாங்க. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, நீ முருகன் வந்து கடற்கு கடற்கரையை நோக்கி கிழக்கு பக்கமாக தரிசனம் பண்ணுறார் இல்லையா, அதுக்கு அவருடைய இடது பக்கத்தில் அந்த வள்ளி குகை இருக்குது. அது ஒரு சின்ன இடம். அங்கே போகிறவங்க எல்லோரும் போவாங்க. இருந்தாலும் போகாதவங்க அங்கே சென்று பார்க்க வேண்டியது அவசியம். அப்புறம் வந்து அங்கே வந்து யேநரஹா எந்த மனிதர்கள் மன்னிவாசே என்னுடைய வாசஸ்தலமான இந்த கந்தமலையில் ஏர் அதிரூடகான ஏறுறாங்களோ அவர்கள் கோயிலில் வந்து சாமி பார்த்துட்ருக்கிற கிழக்கு பார்க்குறார் இல்லையா, அவரை தரிசனம் பண்ணிட்டு அவருக்கு இடது பக்கத்தில் இருக்கிற கொஞ்சம் தூரம் நடந்து போனால் அந்த கந்தமலை அப்படிங்கிற வள்ளி குகை வரும். அந்த குகை கொஞ்சம் படி ஏறி மேலே போனால் அங்கே அந்த மலையில் சின்னோண்டு இடம் தான், ரொம்ப உயரமான மலை கிடையாது. அதிரூடகா பவந்தி, அந்த மலையில் யாரெல்லாம் ஏறுறாங்களோ அங்கே சாமியை தரிசனம் பண்ணுறாங்களோ தே அவர்கள் அப்பொழுதே ராஜதே பர்வதே, இந்த மலையில் ஏறின அந்த சின்ன மலையில் ராஜதே பர்வதே அப்படின்னா வெள்ளின்னு அர்த்தம். ராஜதேன்னா வெள்ளின்னு அர்த்தம். அந்த கைலாச மலை வெள்ளி மலை இல்லையா, வெள்ளிமலை மன்னவா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மலையிலே அதிரூடகா ஏறி அங்கே வசிப்பவர்களாகிறார்களாம். இந்த ஏறிட்டோம்னா உங்களுக்கு நிரந்தரமான கைலாச வாசமே கிடைக்கும். அதாவது கைலாசம் போன கிண்ணி புண்ணியம் மட்டும் இல்லை, அங்கே வசிக்கக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறாரு. அப்புறம் அதாவது நம் இன்னொன்று இதுக்கு இன்னொரு அர்த்தம் என்னன்னா, பகவான் வந்து எந்த உலகத்தில் இருக்காரோ அந்த உலகத்தில் நாம் போய் இருக்கிறது பெரிய பாக்கியம் இல்லையா? அதனால தான் நம்ம ஓடி ஓடி போய் இப்போ திருச்செந்தூரில் வந்து திருச்செந்தூர் முருகனை நினைத்த இடத்துக்கு வருவார். இருந்தாலும் திருச்செந்தூரில் போய் அவர் போய் தரிசனம் பண்ணுறது இன்னும் பெருமை மிக்கது. நான் அது முன்னிலே சொல்லியிருக்கேன். அந்த ஆறு அது அந்த பழமுதிர்ச்சோலைங்கிறது முருகனை எங்கே கூப்பிட்டாலும் வருவார். ஆனால் அவர்கள் இருக்கிற அந்த இடத்துக்கு போய் அங்கே போகும்போது அந்த வைப்ரேஷன் கிடைக்கும். இப்போ திருச்செந்தூரில் போய் காலை வச்சிங்கனாலே நம்முடைய நம்ம எரியாமல் நம்ம ஒரு நம்ம உணர்வுலே வந்து ஒரு வைப்ரேஷன் வரும். அதனால தான் வந்து அங்கே போய் நம்ம தேடி போய் அங்கே போகிறோம். அங்கே அங்கே அவர்களை தரிசனம் பண்ணுவதற்கு கடவுள் எல்லா இடத்துல இருந்த போதும் குறிப்பிட்ட ஸ்தலங்களுக்கு கடவுளை தேடி போய் நாம் தரிசனம் பண்ணுறது, திருவண்ணாமலை ஆகட்டும், திருச்செந்தூர் ஆகட்டும், திருப்பதி ஆகட்டும், நம்ம அங்கெல்லாம் போய் பண்ணுறோன்னா அந்த ஸ்தலத்துக்குள்ள ஒரு மகிமை. அந்த ஸ்தலத்துக்கு ஏன் அந்த மகிமை வந்ததுன்னா அங்கே அந்த பெருமான் இருக்கிறார், அந்த கடவுள் இருக்கிறார் அப்படிங்கிறாரு. அப்புறம் இப்போ வந்து அந் அவர் முருகப்பெருமான் வந்து ஆறு முகத்தோடு இருக்க இல்லையா, ஆறு முகத்தோடு இருக்கிறார். இந்த சுப்பிரமணிய சுவாமி வந்து ஆறு முகத்தோடு அவரை தரிசனம் பண்ணால் சதேவே முதேமே சதா சண்முகோ அஸ்து சண்முகோ அஸ்து அப்படின்னா சதேவோ முதேமே சதா சண்முகோ அஸ்து. அதான் முதேமே அஸ்துன்னா எனக்கு கொடுக்கட்டும். என்ன கொடுக்கணும்னா இந்த ஷண்முகங்களும் ஆனால் ஆறு முகங்களும் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கட்டும். அதை தான் சதேவோ முதேமே சதா சண்முகோ அஸ்து அப்படிங்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆறு முகங்கள் வந்து இதை வந்து முருகன் என்ன வச்சுருக்காருன்னா இதை வச்சு இந்த ஆறு முகங்களும் ஆறு ஷடாட்சர மந்திரங்களை கொடுக்குறது. ஆறு முகங்கிறது ஷடாட்சர மந்திரம் உங்களுக்கு தெரியலையா? பஞ்சாட்சர மந்திரம் பரமசிவனுக்கு, ஷடாட்சர மந்திரம் முருகப்பெருமானுக்கு, அந்த அட்டாச் வெறும் நாராயணனுக்கு வந்து அட்டாட்சர மந்திரம் இல்லையா? அது மாதிரி இந்த ஷடாட்சர மந்திரம் சரவண பவ, சரவண பவ, இந்த ஒவ்வொரு சொல்லும் ஒவ்வொரு அக்ஷரமும் ஒரு ஒரு ஒவ்வொரு பெரியவங்களுக்கும் ஒரு உபதேசம் பண்ணியிருக்காரு. அது வந்து முருகப்பெருமான ஆறு பேருக்கு சடாட்சர மந்திரத்தை உபதேசம் பண்ணினார்னு சொல்கிறாங்க. அதாவது சனத்குமாரர், அப்புறம் நாரத மகரிஷி, அகஸ்தியர், பிரம்மா, தேவேந்திரன், சரஸ்வதி. அதனால் எவ்வளோ உயர்ந்தவர்கள் பாருங்கள். சனத்குமாரர் வந்து தெரியும் உங்களுக்கு, எல்லா விதமான புராணங்களும் அவங்க மூலம் தான் வெளியில் வந்தது. நாரத மகரிஷி பிரபஞ்சத்தையே வலம் வந்துக்கிட்டு நாராயணனுடைய பேரை சொல்லி பாடிக்கிட்டே இருக்கிறவர். அகஸ்தியர் முனிவர்களிலே சிகன் குருமுனி மகாமுனி அகஸ்தியர் வந்து இந்த பிரபஞ்சமெல்லாம் உயர்ந்து தா அந்த அந்த கீழ் திசை தென் திசை உயர்ந்து வடசை தாழ்ந்த போது அதுக்கு இந்த அவ அனைத்து பிரபஞ்சங்களுக்கும் ஈக்குவலான வெயிட்டுக்காக கிழக்கே வந்து சமப்படுத்தியவர். பிரம்மாதேவர் படைப்பு கடவுள், தேவேந்திரன் தேவர்களுக்கு அதிபதி, சரஸ்வதி தேவி ஞானத்துக்கு அதிபதி. இந்த ஆறு பேருக்கும் முருகப்பெருமான் இந்த ஷடாட்சரி மந்திரத்தை உபதேசம் பண்ணியிருக்காரு. அதனால தான் இந்த இந்த சண்முகோஸ்து அப்படிங்கிறது. அப்போ இந்த சரவணபவா அப்படிங்கிற மந்திரத்தை அதை வந்து அதை அந்த அதை மகை அந்த மந்திரத்தை படித்த படித்ததனால் முகா முதலெழுத்தான சகாரத்தால் லக்ஷ்மியையும், இப்போ நம்ம என்ன சொல்கிறாங்கன்னா அந்த அந்த ஆறு லட்சரம் இருக்கு இல்லையா, சடாட்சரத்தினால சகாரத்தால் லக்ஷ்மியையும், ரெண்டாவது ரகாரத்தால் வித்தியையும், மூன்றாவது வகாரத்தால் கார்த்தலையும், மூன்றாவது நான்கா மூணாவது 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 வகாரத்தால் போக மோட்சத்தையும், நான்காவது சத்ரு சம்ஹாரத்தையும், ஐந்தாவதான பகாரத்தால் மிருத்யுவை மிருத்யுவை ஜெயிக்கிறது, மரணத்தை வெல்வதையும், ஆறாவதான வகாரத்தால் நோயற்ற வாழ்வு கிடைக்கும் அப்படின்னு இன்னொரு அர்த்தம் சொல்கிறாங்க. அவங்க அவர் வந்து ஆறு பேருக்கு உபதேசம் பண்ணார். அந்த ஆறு அக்ஷரங்களிலால் என்னென்ன பலன் கிடைக்குது, இந்த சரவணபவா அப்படிங்கிற ஆறு எழுத்துக்களை சொல்கிறதுல இந்த மாதிரி பலன்கள் கிடைக்கும். மிருத்யுவை வெல்லலாம், சத்ருவை சம்ஹாரம் பண்ணலாம், போகமான வாழ்வு கிடைக்கும் அப்படின்னு, நோயற்ற வாழ்வு கிடைக்கும், இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு அதை சொல்லி அந்த சரவணபவா என்ற மந்திரத்தை நாம் எப்பொழுதும் ஜெபித்து கொண்டிருக்க வேண்டும். இப்படி எல்லாமே கிடைச்சிச்சுன்னா நமக்கு என்ன சந்தோஷம் தானே இல்லையா? அதனால தான் அதை அந்த ஆறு முகத்தை பார்த்தாலே, இந்த சடாட்சரி மந்திரத்தை கேட்டாலே, அதை சொன்னி அதை சொன்னாலே நமக்கு வந்து அழகான ஒரு மகிழ்ச்சியும் ஒரு ஒரு உண்மையிலே ஒரு நிம்மதியும் ஒரு அருள் பாய்ந்த நிலையும் உண்டாகுது அப்படிங் அப்படிங்கிறத இதை வந்து அருணகிரிநாதர் ஒரு பாட்டு பாடியிருக்காரு. ஆறுமுகம் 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 ஆறுமுகம்னு அது பெரிய பாட்டு. அந்த பாட்டு வந்து இதே இது இந்த இந்த ஆறுமுகத்தை பற்றி தான் அவர் சொல்லியிருக்கார். இந்த ஆறுமுகம் ஆறுமுகம் அந்த சரவணபவன்னு ஜெபிச்சு அனுபூதி ஆனவர்கள்னு ஒரு அது அதை சேர்த்து ஜெபித்தவர்கள் எல்லாம் அனுபூதி அடைவார்கள். அதாவது ச ஜென்ம சாபல்யம், ஜென்மத்திலேயே ஒரு உயர்ந்த நிலை அடைவார்கள். இந்த ஜென்மத்தில் உயர்ந்த நிலை அடைவார்கள். இதை வந்து இந்த மாதவர்கள் வந்து அப்படிப்பட்ட மாதவர்கள், இவர்களுக்கெல்லாம் நம்ம வந்து அடியார்களாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு அடியார்களாக இருந்தால் அதை வந்து நாம் இது முருகப்பெருமானுக்கே அடியவர்களாக இருப்போம் அப்படிங்கிறது தான் அந்த அர்த்தம். அதனால் இந்த சரவணபவா என்ற மந்திரத்தை உச்சரித்து அதை ஜபிச்சுக்கிட்டு அந்த கந்தகிரியிலே அந்த திருச்செந்தூரிலே சென்று அந்த அந் அந்த வள்ளிக்குகையிலே சென்று அந்த முருகனை நாம் சந்தித்தால் பரமேஸ்வரனும் பரமேஸ்வரி மகாகணபதியும் உரைகின்ற கைலாச பர்வதத்திலே முருகனையும் அங்கே சந்தித்த அங்கே கண்டு தரிசித்த பாக்கியம் கிடைக்கும். அது இல்லாமல் சில பேருக்கு அங்கேயே தங்கக்கூடிய ஒரு உயர்ந்த உன்னத நிலையும் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகம் அழகாக சொல்லுது. ரொம்ப அழகான ஸ்லோகம் இந்த ஆறாவது ஸ்லோகத்தை. ஏன்னா இந்த ஆறாம் நம்பர் வந்து எப்பொழுதுமே முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிச்சது. இந்த ஸ்லோகம் ஆறாவது ஸ்லோகம். அதனால் மறுபடியும் இந்த வார் இந்த ஸ்லோகத்தை இன்னொரு தடவை சொல்கிறேன். ஹிரௌ மன்னிவாசே நராயேsதிரூடா ததா பர்வதே ராஜதே தேஸ்திரூடா இதீவப்ருவன்கந்தசைலாதிரூடா சதேவோ முதேமே சதா ஷண்முகோஸ்து என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். முருகப்பெருமானுடைய அருளும் அம்பாளுடைய கடாட்சமும் பரமேஸ்வரனுடைய கருணையும் மகாகணபதியினுடைய பேரருளும் உங்கள் அனைவருக்கும் குறைவாக கிடைக்க வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அடுத்த பதிவில் ஏழாவது ஸ்லோகத்தை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம். சிவதாசன் ஜெகநாதன். ஓம் நம சிவாயம்.